வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 14ஆம் திகதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இலங்கையில் மோதல் தொடர்பான பாலியல் வன்முறைகள் பெரும்பாலும் இன்று வரை கவனிக்கப்படாமல் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகம் வெளியிட்டுள்ள ஆய்வு ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் நீண்ட காலமாக நீதி மறுக்கப்படுவதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் பயம், அவமானம் மற்றும் பழி வாங்கல்களுக்கு அச்சப்படுவதே இதற்கு காரணம் என்றும் அந்த ஆய்வு அறிக்கை கூறுகிறது. குறிப்பாக 2009ஆம் ஆண்டு போர் நிறைவடைந்த பின்னர் அரச படைகளாலும் இராணுவத்தினராலும் பாலியல் வன்முறைகள் பரவலாக நிகழ்த்தப்பட்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்ட பலர் தொடர்ந்தும் நாட்பட்ட உடல் காயங்கள், மலட்டுத்தன்மை, உளவியல் முறிவுகள் மற்றும் தற்கொலை எண்ணங்களால் அவதிப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் உள்நாட்டு பொறுப்புணர்வை மேம்படுத்துவதற்கும் மாற்றத்தக்க சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கும் இலங்கை அரசாங்கம் தமது உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துமாறு கோரப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்ட மக்களின் சுகாதார தேவைகளை மேம்படுத்தும் நோக்கில் முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனையில் புதிய 4 மாடி மருத்துவ விடுதி தொகுதியொன்றை நிர்மாணிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்திய அரசாங்கத்தின் 600 மில்லியன் ரூபாய் நிதியுதவியுடன் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. பொதுமக்களுக்கு குறைந்த செலவில் உயர்தரமான மற்றும் தொடர்ச்சியான மூன்றாம் நிலை மருத்துவ சேவைகளை வழங்குவதற்காக இந்த மருத்துவமனையை தரம் உயர்த்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 4 மாடிகளை கொண்ட புதிய விடுதி தொகுதியொன்று நிர்மாணிக்கப்பட உள்ளது. சுகாதார அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட இந்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை தனது பூரண அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. இதற்கு அமைய இரு நாடுகளுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் இந்த நிர்மாண பணிகளை துரிதமாக முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் ஜனாதிபதி செயலகத்தில் ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளை சந்தித்துள்ளனர்.
இதன்போது கல்வி சீர்திருத்தங்களின் அவசியத்தை ஏற்றுக்கொண்ட தொழிற்சங்கங்கள் ஆறாம் தர பாடத்திட்டத்தில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியதுடனும் அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட விருப்பம் தெரிவித்தன. தேசிய கல்வி ஆணைக்குழு, தேசிய கல்வி நிறுவனம், கல்வியாளர்கள், சட்டத்தரணிகள், பேராசிரியர்கள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகளை உள்ளடக்கிய ஒரு முறையான பொறிமுறையின் கீழ் இந்த செயல்பாடுகள் அமைய வேண்டும் என தொழிற்சங்கம் முன்மொழிந்தன. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் நம்பிக்கையை பெறுவது சீர்திருத்தங்களின் வெற்றிக்கு மிக முக்கியமானது என ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார். அத்துடன் முதலாம் தரத்திற்கான சீர்திருத்தங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். ஆனால் ஆசிரியர் பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப சவால்கள் காரணமாக ஆறாம் தரத்திற்கான சீர்திருத்தங்கள் 2027ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி விளக்கமளித்தார். மேலும் ஸ்மார்ட் பலகைகள், தொலைக்காட்சிகள் மற்றும் கணனிகள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகள் அரசாங்க நிதியிலேயே வழங்கப்படும் என்றும் இதற்கு பெற்றோரிடம் பணம் வசூலிக்கப்படாது என்றும் உறுதியளிக்கப்பட்டது. அத்துடன் மாகாணங்களுக்கு இடையிலான ஆசிரியர் இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள், சம்பள முரண்பாடுகள் மற்றும் அதிபர் சேவையிலுள்ள சவால்கள் குறித்தும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் பொருளாதார மீழ்ச்சிக்கு ஒரு பெரும் சோதனையாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் புதிய வர்த்தக உத்தரவு அமைந்துள்ளது. ஈரானுடன் வர்த்தக தொடர்புகளை கொண்டுள்ள நாடுகள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் போது 25% மேலதிக வரியை செலுத்த வேண்டும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இலங்கையின் தேயிலை கொள்வனவு செய்யும் முதல் 10 நாடுகளில் ஈரானும் ஒன்றாக உள்ளது. மாதாந்தம் சுமார் 9,800 மெட்ரிக் டன் தேயிலை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. அதே நேரம் இலங்கை ஏற்றுமதியின் மிகப்பெரிய சந்தையாக அமெரிக்கா திகழ்கின்றது. இதன்படி மொத்த ஏற்றுமதியில் 22% பங்கை கொண்டுள்ள அமெரிக்கா மூலம் ஆண்டொன்றிற்கு சுமார் 3 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கின்றது. இந்த நிலையில் ஈரானுடன் வணிகம் செய்யும் எந்த ஒரு நாடும் அமெரிக்காவுடனான அனைத்து வர்த்தகங்களுக்கும் 25% வரியை செலுத்த வேண்டி இருக்கும் என ட்ரம்ப் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். ஏற்கனவே இலங்கை பொருட்கள் மீது 20% வரி அமெரிக்காவில் விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள மேலதிக 25% வரி அமல்படுத்தப்பட்டால் அமெரிக்கா நுகர்வோருக்கு இலங்கை பொருட்களின் விலை கணிசமாக உயரும். இது இலங்கையின் ஏற்றுமதி வருவாயை குறைப்பதோடு உலக சந்தையில் இலங்கை பொருட்களின் போட்டித்தன்மையும் பாதிக்கும் என அருதா ஆய்வு நிறுவனம் எச்சரித்துள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆகியோருக்கு இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக தனது இராயந்திர பணிகளை நிறைவு செய்து கொண்டுள்ள ஜூலி சங் எதிர்வரும் 16ஆம் தேதி இலங்கையிலிருந்து புறப்பட உள்ளார். தனது பதவிக்காலத்தில் அமெரிக்கா மற்றும் இலங்கைக்கு இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கு ஜூலி சங் ஆற்றிய சேவையை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இதன்போது வெகுவாக பாராட்டினார். அத்துடன் இலங்கையை விட்டு புறப்பட உள்ள ஜூலி சங்கின் எதிர்கால பணிகளுக்காக முன்னாள் ஜனாதிபதி தனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உள்நாட்டு நெற்செய்கையை ஊக்குவிக்கும் வகையில் சம்பா மற்றும் கீரிச்சம்பா நெல்லுக்கான அரசாங்கத்தின் குறைந்தபட்ச கொள்வனவு விலையை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் 2025ஆம் ஆண்டு சிறுபோகத்தின் போது ஒரு கிலோ நாட்டரிசி நெல் 120 ரூபாவிற்கும், சம்பா 125 ரூபாவிற்கும், கீரிச்சம்பா 132 ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்பட்டது. எனினும் வரும் போகங்களில் விவசாயிகள் சம்பா மற்றும் கீரிச்சம்பா பயிர் செய்கையில் அதிக ஆர்வம் காட்டுவதை ஊக்குவிக்கும் பொருட்டு அவற்றின் விலைகளை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய நாட்டு அரிசி நெல் ஒரு கிலோ 120 ரூபாவிற்கும், சம்பா நெல் ஒரு கிலோ 125 ரூபாவிலிருந்து 130 ரூபாவாக அதிகரிப்பும், கீரைச்சம்பா நெல் ஒரு கிலோ 132 ரூபாயிலிருந்து 140 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் சந்தையில் குறிப்பிட்ட வகை அரிசிகளுக்கான தட்டுப்பாட்டை தவிர்க்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானில் பல ஆண்டுகளாக இல்லாத வகையில் நடைபெற்று வரும் பாரிய போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் பதிவு ஒன்றை இட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தமது சமூக ஊடக பதிவில், ஈரானிய தேச பக்தர்களே, தொடர்ந்தும் போராடுங்கள், உதவி அதன் வழியில் உள்ளது என்று கூறியுள்ளார். அத்துடன் போராட்டக்காரர்கள் மீதான அறிவற்ற கொலைகள் நிறுத்தப்படும் வரை ஈரானிய அதிகாரிகளுடனான அனைத்து சந்திப்புகளையும் தாம் ரத்து செய்ய உள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 2025 மீண்டும் பதவியேற்றதை தொடர்ந்து அந்த நாட்டின் குடிவரவு சட்டங்கள் மிகவும் கடுமையான முறையில் அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக 1 லட்சத்திற்கு மேற்பட்ட விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. ரத்து செய்யப்பட்ட விசாக்களில் பெரும்பாலானவை வணிகம் மற்றும் சுற்றுலா பயணிகளுடையது என்றாலும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலேயே மாணவர்கள் மற்றும் பணியாளர்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. சுமார் 8000 சர்வதேச மாணவர்களின் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. 2500 விசேட திறன் கொண்ட தொழிலாளர்களின் விசாக்கள் பறிக்கப்பட்டுள்ளன. விசா காலம் முடிவடைந்து சட்டவிரோதமாக தங்கியிருந்த பல்லாயிரக்கணக்கானோரின் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
அமெரிக்க அரசாங்கம் இந்த நடவடிக்கையை பொது பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் முயற்சி என்று கூறுகிறது. தாக்குதல், மதுபோதையில் வாகனம் ஓட்டுதல், போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விநியோகம் போன்ற குற்றங்களில் ஈடுபட்டவர்களின் விசாக்கள் உடனடியாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் நடத்திய மற்றும் கமாஸ் போன்ற அமைப்புகளுக்கு ஆதரவு தெரிவித்த மாணவர்களின் விசாக்கள் வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோவின் உத்தரவின் பேரில் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அனுமதிக்கப்பட்ட காலத்தை விட அதிக நாட்கள் தங்கியிருந்தவர்கள் மற்றும் சிறுவர்கள் மீதான வன்கொடுமை, மோசடி போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்களின் விசாக்கள் பறிக்கப்பட்டுள்ளன. ட்ரம்ப் நிர்வாகம் விசா வைத்திருப்பவர்களை தொடர்ந்தும் கண்காணிக்க தொடர் கண்காணிப்பு மையம் ஒன்றை புதிய முறையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் அமெரிக்காவில் இருக்கும் ஒரு வெளிநாட்டவர் ஏதேனும் சட்ட மீறல்களில் ஈடுபட்டால் அவரது விசா எப்போது வேண்டுமானாலும் ரத்து செய்யப்பட்டு அவர் நாடு கடத்தப்படலாம். 2025ஆம் ஆண்டில் மட்டும் இதுவரையில் சுமார் 6,05,000 பேர் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளன. மேலும் அரசாங்கத்தின் கடுமையான போக்கை கண்டு சுமார் 2.5 மில்லியன் பேர் தாமாகவே முன்வந்து வெளியேறியுள்ளதாகவும் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஈரானில் கடந்த சில நாட்களாக தீவிரமடைந்து வரும் மக்கள் போராட்டங்கள் நாட்டின் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்பமாக அமையக்கூடும் என அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றன. 1979ஆம் ஆண்டு நடைபெற்ற இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு இத்தகைய பரவலான மற்றும் தொடர்ச்சியான மக்கள் எதிர்ப்புகள் உருவாகியிருப்பது இதுவே முதல் முறை என கூறப்படுகிறது. இதனால் இது இன்னும் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்திற்கான அடையாளமாக இருக்கலாம் என்ற மதிப்பீடுகள் எழுந்துள்ளன. இந்த போராட்டங்களுக்கு முக்கிய காரணங்களாக கடுமையான பொருளாதார சிக்கல்கள், உயர்ந்து வரும் வேலையின்மை, பணவீக்கம், வாழ்க்கை செலவின் அதிகரிப்பு, சமூக சுதந்திரங்களுக்கான கோரிக்கைகள் மற்றும் ஆட்சி அமைப்பின் மீது நிலவும் அதிருப்தி ஆகியவை குறிப்பிடப்படுகின்றன. குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் பெண்கள் அதிக அளவில் இந்த எதிர்ப்பு போராட்டங்களில் பங்கேற்று வருவது குறிப்பிடத்தக்கதாகும். அரசு தரப்பில் போராட்டங்களை கட்டுப்படுத்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடுமையாக்கப்பட்டுள்ள நிலையில் போராட்டங்கள் எவ்வளவு தூரம் சென்று அரசியல் மாற்றமாக மாறும் என்பது இன்னமும் தெளிவாக இல்லை. இருப்பினும் இந்த நிகழ்வுகள் ஈரானின் உள்நாட்டு அரசியல் மட்டுமல்லாது அதன் வெளிநாட்டு உறவுகள் மற்றும் பிராந்திய அரசியல் சமநிலையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மொத்தத்தில் ஈரானின் எதிர்கால அரசியல் பாதையை தீர்மானிக்கும் முக்கிய கட்டத்தில் நாடு நின்று கொண்டிருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.